ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெற்றிலை மாலை எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை ரொம்ப விசேஷம். அதை செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கு வந்து என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு அதீதமான நம்பிக்கைன்னு சொல்லலாம். அதனால இப்போ இன்னைக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நான் வந்து இந்த மாதிரி நீங்கள் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் ரோஸ் கலர் வந்து எல்லோ கலர் ரோஸ் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற எல்லோ கலர் நூல் எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ லென்த்து தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நூல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சன்னமாக ஒரு ஊசியில் கோத்துக்கோங்க. அப்புறம் நுனியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காம்பில் வந்து இந்த மாதிரி நாட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா பின்னாடி வந்து நம்ம குத்தி எடுக்கிறப்ப வெற்றிலையிலேருந்து தனியாக வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணோம். முதல்ல வந்து ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரே ஒரு வெத்தலையில் குத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து கிழிஞ்சிரும். அதுக்காக ஓவர்லே பண்ணுறதுக்காக ஒன்று மேலே ஒன்று இருக்கிற மாதிரி முதல்ல ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க ஸ்டார்டிங்கில் மட்டும். நாம அப்புறம் பின்னாடி முடிச்சு போட்டிருக்கு இல்லையா, அந்த காம்போட சேர்த்து அது வந்து அங்கே நிற்கிற மாதிரி நிதானமாகவே இழுங்க. ஏன்னா வெத்திலை வந்து ரொம்ப சாஃப்ட்டு, சீக்கிரம் கிழிஞ்சிரும். அப்புறம் வந்து ரெட் ரோஸ் ஒன்று ஃபஸ்ட்டு கோத்துருக்கேன். பின்பக்கம் இருந்து குத்தி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல கரெக்டாக நிற்கும் பாருங்க. இப்போ நம்ம எந்த இடத்துல குத்தி இழுத்துருக்கோமோ அதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இழுங்க. ஏன்னா அதே இடத்துல குத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும் நூல். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பக்கத்தில் சும்மா ஒரு ரெண்டு மில்லிமீட்டர் பக்கத்தில் வந்து குத்தி எடுங்க. குத்தி இந்த பக்கம் இழுங்க, கீழ்ப்பக்கம் இழுங்க. இப்போ அடுத்த வெத்தலை பார்த்தீங்கன்னா ஓவர்லேப் ஆகிற மாதிரி வைக்கணும். ஏன்னா சிங்கிளாக இருந்ததுன்னா உங்களுக்கு தனித்தனியாக இருந்ததுன்னா உங்களுக்கு கிழிஞ்சிரும். அந்த மாதிரி இல்லாமலும் இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதனால வந்து ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி அடுத்த வெத்தலையே வைங்க. இப்போ எல்லாமே எந்த இடத்துல ஒன்று மேலே ஒன்று இருக்கோ அந்த இடத்துல வந்து நிதானமாக குத்தி மேல் பக்கம் இழுங்க. இப்போ நான் வந்து ரோஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சாமந்தி கூட யூஸ் பண்ணலாம். கலர் கலராக நிறைய சாமந்தி பூவெல்லாம் இப்போல்லாம் வருது, நிறைய கலர்ஸ் இருக்குது. அதில் ஏதாவது கலர்ஸ் கூட நீங்கள் மாற்றி மாற்றி கூட வச்சுட்டு எவ்வளோ லென்த்து தேவைப்படுதோ அந்த அளவுக்கு லென்த்து வந்து நீங்கள் வீட்டுக்கும் செஞ்சு போடலாம் படத்துக்கு. அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம், நல்லா அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த எல்லோ ரோஸ் வச்சுட்டு அதே மாதிரி கீழே இருந்து குத்தி மேலே இழுத்துட்டு எடுத்த அப்புறம் என்ன பண்ணுங்க, பக்கத்தில் கொஞ்சம் பக்கத்தில் குத்தணும். அப்போதான் வந்து உங்களுக்கு வந்து ரோஸ் வந்து கழண்டு வராமல் இருக்கும். நிதானமாக குத்தி இழுங்க, வெத்தலை கிழியாமல் பார்த்துக்கோங்க. வெத்தலை வந்து அதே மாதிரி எல்லாமே வந்து ஒரே சைஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேற வேற சைஸ் இருந்தால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. வேற மாடல்லையும் பண்ணுவாங்க வெத்தலை மாலை. இது வந்து ரோஸோட சேர்த்து அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை பண்ணியிருக்கேன். இன்னொன்று செஞ்சு காட்டிடுறேன் பாருங்க. அதே மாதிரி இன்னொன்று இந்த மாதிரி ஓவர்லேப் பண்ணிட்டு அந்த ரோஸ்க்கு கீழே இருக்கிற மாதிரி நகர்த்தி விட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த ரோஸ்க்கு பக்கத்தில் ஓவர்லேப் ஆகிற மாதிரி அந்த ஒன்று மேலே ஒன்று இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்து அந்த கேப் இல்லாமல் அழகாக தெரியும். உங்களுக்கு ரோஸும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், வெத்தலை மாலையும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு அழகாக வரும்.
லென்த்து அதிகமாக இருந்ததுன்னா நூல் வந்து கொஞ்சம் முடியெல்லாம் விழும் உங்களுக்கு. நிதானமாக எல்லாத்தையும் பிரித்து விட்டுக்கோங்க, அவசரப்படாமல் செய்யுங்க. ஏன்னா வெத்தலை வந்து கிழியறதுக்கு சான்ஸ் இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து வந்து ரெட் ரோஸ் வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வந்து க வேறு கலர்ஸ் வந்து நிறைய பூக்கள் வருது. இப்போ நான் வந்து ரோஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் சாமந்தி யூஸ் பண்ணி கூட கலர் கலராக வைக்கலாம். இப்போ மாற்றி மாற்றி ஒரே கலர் வச்சாலும் நல்லா தான் இருக்கும். மாற்றி மாற்றி இருந்தால் அழகாக இருக்குமேன்ட்டு நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ லென்த் வேணுமோ, இது வந்து ஒரு மூணு பூ நான் இந்த மாதிரி கோத்துருக்கேன். உங்களுக்கு வந்து எத்தனை எண்ணிக்கையில் வேணும், சாதாரணமாக வந்து ஒத்தப்படையில் வச்சிங்கன்னா நல்லது. அதாவது அதுலேயும் வந்து பதிமூணு வேண்டாம், பதினொன்று பதினஞ்சு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை பதினெட்டு வச்சிங்கன்னா இன்னும் விசேஷம். கூட்டுத்தொகை வந்து என் ஒன்பது வச்சிங்கன்னா இன்னும் நல்ல விசேஷம்னு சொல்லுவாங்க. பதினெட்டு இருபத்தி ஏழு அந்த மாதிரி வந்து அதெல்லாம் வந்து பொதுவாக வந்து சுவாமிக்கு ஏதாவது படைக்கணும் அப்படின்னாலே வந்து கூட்டுத்தொகை வந்து ஒன்பது இருக்கிற மாதிரி பண்ணிங்கன்னா அது வந்து ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் வச்சுருக்கிற சுவாமி படத்துக்கு வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இது ஓரளவுக்கு வந்து பதினோரு வெத்தலை வச்சு நான் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு எனக்கு வந்து அது கரெக்டாக இருந்தது. அவருக்கு வந்து கரெக்டாக செட் ஆயிடுச்சு. நான் கடைசியாக வந்து போட்டும் காட்டுறேன் பாருங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த காம்பெல்லாம் வேணாலும் நீங்கள் வந்து வெட்டி எடுக்கிறதாலும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே இருந்தாலும் அழகாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கடைசியாக முடிச்சாச்சு நாம. அதே மாதிரி முதல்ல ஆரம்பித்தோம் இல்லையா, அதே மாதிரி வந்து கடைசியிலாவும் அதே மாதிரி ஒரு சின்ன காம்பு வச்சுட்டு ஒரு முடி போட்டுக்கோங்க. பிரிஞ்சு வராமல் இருக்கிற மாதிரி முடி போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு முடியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் கழண்டு வராமல் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட மாலை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எப்படி ஜாயின் பண்ணி மாட்டுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிங்கன்னா ஒரு சுருக்கு முடி மாதிரி போட்டேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஆணி ஏதாவது அடிச்சிருந்தீங்கன்னா படத்தில் அதில் வந்து அப்படியே மாட்டி விட்டலாம். ஒருவேளை கோயிலுக்கு கொடுக்குறதா இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லென்த்தாக விட்டிங்கன்னா அவங்க வந்து அவங்க நாட் போட்டு விட்டுப்பாங்க. கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டார்டிங்கில் விட மறந்துட்டேன், கூட கொஞ்சம் நூல் ஜாயின் பண்ணிடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெற்றிலை மாலை ரெடி ஆயிடுச்சு ஆஞ்சநேயருக்கு. இந்த வருஷம் வந்து அனுமன் ஜெயந்திக்கு வெற்றிலை மாலை நீங்களே அழகாக உங்கள் கற்பனைக்கு தகுந்த மாதிரி, இது ஒரு ஜஸ்ட் ஐடியா தான் பாருங்கள். எங்கள் வீட்டு ம படத்துக்கு இது கரெக்டாக செட் ஆயிருச்சு. அவருக்கு போட்டு விட்டாச்சு, சூப்பராக செட் ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சுட்டு அனுமனோட ஆசீர்வாதத்தை பெறணுன்ட்டு வேண்டிக்கிறேன். நன்றி.